அனைவருக்கும் நலமுடன் வாழ நல்ல எண்ணத்தை உருவாக்கி கொள்வோம் என்று இந்த சமர்ப்பத்தினை சமர்ப்பிக்கின்றோம். அன்பு வணக்கம். நல்ல எண்ணங்கள் நன்மை பயக்கும். ஆக நாம் பல தலைப்புகளில் பேசியிருந்தாலும் இதெல்லாம் மைய கருத்தாக ஒரு மனிதன் என்பவன் ஒரு தனி மனிதன் அல்ல, ஒரு சமூகம் சார்ந்த மனிதன். ஆறறிவு படித்துள்ள நாம் ஒரு குடும்பத்திலும் ஒரு சமூகத்திலும் இணைந்து வாழ்கின்ற பொழுது நம்மிடையே மிக முக்கியமான ஒரு கருத்தாக நல்ல எண்ணங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த நல்ல எண்ணங்கள் உருவாக்கி அதை வாழ்வாக்கி நாம் பயனுள்ளதாக ஆக்கிக்கொள்ள, அதை செயல்படுத்த நல்ல எண்ணங்கள் உயர்த்தப்பட வேண்டும். அந்த நல்ல எண்ணங்கள் உயர, நல்ல எண்ணங்கள் நாம் வாழ்வதற்கு, அந்த உண்மையை அறிவதற்கு, நேர்மறை எண்ணங்களை அதிகரிப்பதற்கும் எதிர்மறை எண்ணங்களை நாம் குறைத்து கொள்வதற்குமான வழிகாட்டுதல்கள், அதுக்குரிய ஆலோசனைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை எப்படி அறிந்து கொள்வது, எப்படி அந்த நேர்மறை எண்ணங்களை நாம் உருவாக்கி கொள்வது? ஆகவே இந்த எண்ணங்கள் மூளையினுடைய ஒட்டுமொத்த தொகுப்பு தான் இந்த எண்ணங்கள். அதை நெறிப்படுத்துகின்றது தான் நமது மனது. ஆகவே எண்ணங்களை சீர்படுத்துகின்ற செயலை ஒரு மனது செய்கின்றது. ஆகவே இந்த மனது, உடல், உள்மனம், ஆன்மா, உடற்பயிற்சி, யோகா பயிற்சி இவைகளெல்லாம் ஒருங்கிணைந்து நாம் அதை வலுப்படுத்த வேண்டுமென்றால் அந்த எண்ணங்கள் நம்மளுடைய நேர்மறை எண்ணங்களாக வலுப்படுத்தும். அதற்கான காரண காரியங்களோடு நாம் அதை செயல்படுத்தப்பட வேண்டும். ஆகவே ஐந்து மணி ஆறு மணியில் காலையில் அதை ஒரு தியானம் யோகா பயிற்சியில் இந்த உடல், மனம், உள்ளம் அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்த நேர்மறை எண்ணங்களை உருவாக்குவதற்கான ஒரு செயல்பாடுகளை முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்கு நல்ல காற்றோட்டமானது ஒரு ஆக்சிஜன் நம் சுவாசத்துக்கு ஏற்ற முறையில் வைத்து கொள்ள வேண்டும். நல்ல ஆக்சிஜனை இருந்தால் நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி வரும். ஆகவே இந்த ஆன்மாவையும் உடலையும் ஆன்மாவையும் இந்த மூளையினுடைய சிந்திக்கின்ற எண்ணங்களையும் ஒருங்கிணைக்கின்ற அந்த மனது, நம்ம கூட கிராமத்தில் சொல்லுவாங்க, உனக்கு நல்ல எண்ணம் இருக்குதாப்பா, இப்படிக்கு ஒரு கெட்ட எண்ணமாக்குறியே, மனசாட்சிக்குதா, உன் மனசை தொட்டு சொல்லு என்று சொல்கிறார்கள். ஆகவே அந்த எண்ணங்கள் வெளிப்பாடு தான் அந்த மனசாட்சியாக நமக்கு வருகிறது என்பதை பார்க்கின்றோம். ஆக தேவையற்ற எண்ணங்களை நாம் சீர்தூர்த்து பார்த்து நல்ல நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை தான் நாம் சிந்திக்க வேண்டும். ஆகவே இந்த நல்ல எண்ணம் என்பது என்பது ஒரு சாதாரண உதாரணம்.
நமக்கு இந்த ஒளி இருந்தால்தான் கண்ணால் பார்க்க முடியும். ஒளி இல்லை என்றால் இருட்டில் எதையும் நாம் பார்க்க முடியாது. அப்போ தீய செயல்கள் அந்த அந்த ஒளி இல்லாத நேரத்திலும் அந்த நன்மை செயல்கள் அந்த ஒளியில்தான் நம் கண் பார்க்கின்றது. ஆகவே ஒரு ஒளியை போன்றது நம்முடைய எண்ணங்கள். நம்ம எண்ணங்கள் இந்த ஒளி போன்று இருந்தால்தான், இந்த சூரிய ஒளி போன்று இந்த வெளிச்சத்தில் இருந்தால்தான் நம்மால் அடுத்த செயல்கள் முடியும், நம்மால் பார்க்க முடியும். நன்மை தீமைகளை அறிவதற்கும் இந்த எண்ணங்கள் நமக்கு செயல்படுத்த முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தீதும் நல்லதொரு எண்ணங்களை உருவாக்கி கொள்ள அந்த அன்பை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது உதாரணமாக ஒரு சம்பவத்திற்கு பின் பல எண்ணங்கள் நமக்கு கருத்தோட்டமாக வரும். அந்த எண்ணங்களை நாம் சீர்தூக்கி பார்த்து அந்த செயல்களை முடிவெடுப்பதற்கான ஒரு காலக்கெடுவை நாம் முடித்து கொள்ள வேண்டும். எடுத்த உடனே எடுத்ததுதான் சரி என்பதை, அந்த எண்ணத்தை எடுத்த முடிவை அந்த நல்ல சிந்தனையில் அதை செயல்படுத்தி நாம் செய்கின்ற போதுதான் அந்த எண்ணம் நல்ல ஒரு காரியங்களாக மாறுகிறது. தீதும் நன்றே தீதர வாரா, தீதும் நன்றே பிறதர வாரா என்ற ஒரு வார்த்தைக்கு ஏற்ப நம் தவற்றை அறிகின்ற இந்த மனது நமக்கு சொல்லுகின்றது. ஆகவே அந்த எண்ணத்தை சீர்படுத்துகின்றது, தவறை சுட்டி காட்டுகின்றது. அதனால தான் நம்முடைய வழக்காடு மன்றங்களில் கூட சத்தியம் செய்து நம்முடைய உண்மை செயலை சொல்லை பதிவு செய்கின்றார்கள். ஏனென்றால் அந்த மனசாட்சி அந்த செயல்களை உள்வாங்கி கொண்டு உள் மனதை படி அங்கே தெரிவிக்கப்படுவதற்காகத்தான் அந்த செயல்பாடுகள் இருக்கின்றன. நேர்மறை எண்ணங்களை நாம் உருவாக்கி கொள்வதற்காக என்ன செய்ய வேண்டும்? நம் மனதில் ஒரு புத்துணர்வு ஏற்படுவதற்கும் நல்ல மனிதர்களை சந்திப்பது, நேர்மறையான எண்ணங்களை நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டவர்களிடம் நாம் பழகுவது, அனுசரித்துக் கொள்வது, சான்றோர்கள் ஆன்றோர்கள் சொற்பொழிவுகள் இவைகளெல்லாம் கேட்கின்ற போது நம் உடலில் கேட்ட உடனே அந்த எண்ணங்கள் நம் மூளையின் சார்பாக உள்ளே அமைக்கப்பட்டு அந்த எண்ணங்களை சீர்தூக்கி கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. நல்ல இனிய பாடல்கள், ஒருவன் மனது ஒன்பதடா ஆகிய மனதை குறிக்கின்ற இந்த பாடல்கள், நம்மை சிந்தனை செய்கின்ற நம் எண்ணத்தை சீர்தூக்கின்ற பாடல்கள், உடற்பயிற்சி, நிறைய புத்தகங்கள், எப்போதும் முதலிடம், வெற்றியின் ரகசியம். நம்முடைய ராமகிருஷ்ணா அவர்கள் அந்த அவருடைய வாழ்க்கை வரலாறு, விவேகானந்தர், முன்னும் சொல்லப்போனால் நம் மத சார்பாக நாம் இருக்கின்ற பயன்படுத்துகின்ற குரான், பகவத்கீதை, விவிலியம், இவைகளை நாம் நல்ல எண்ணங்களை உருவாக்கி கொள்வதற்காக அவைகள் நமக்கு கொடுக்கப்பட்டு உள்ளன. ஒரு வரையறாக ஒரு மனிதன் நல்ல எண்ணத்துடன் உருவாகி நல்ல வாழ்வை வ-, வழிகாட்ட வேண்டும் என்ற சட்டத்திட்டங்களையும் ஒழுங்குமுறைகளையும் இவைகள் நம் மதத்தின் சார்பாக நம்ம தெரிவிக்கின்றார்கள். அதெல்லாம் ஒரே அன்பு மையத்தில் அமைகிறது. ஆகவே அதை நாம் வாசிக்கக்கூடியவர்களாக, உன் வாசிப்பு உன்னை நேசிக்கும். ஆகவே இந்த இத்தகைய எடுத்துக்காட்டுகளை கொண்டு நம் எண்ணங்களை சீர்தூக்கி பார்த்து ஒரு நேர்மறை எண்ணங்களாக நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த நேரத்தில் நாம் பதிவு செய்கின்றோம். நமது திறமைகளையும் நமதுடைய பயன்பாட்டையும் நல்ல எண்ணத்தை நாம் செயல்படுத்தினால் நல்ல விளைச்சல் வரும். விதை தோன்றுகின்ற விதை, நாம் பயிரிடப்படுகின்ற விதை தரமானதாக இருந்தால்தான் அந்த பயிர் தரமானதாக இருக்கும். ஆகவே ஒருவருடைய எண்ணம் ஒரு சீர்தூக்கி பார்க்கின்ற ஒரு எண்ணமாக இருந்தால்தான் அந்த எண்ணத்துக்கு ஏற்ற ஒரு நல்ல செயல் அங்கே கிடைக்கும். இதில் மாற்று கருத்து அல்ல. ஆகவே ஒரு விவிலியத்தில் ஒரு எடுத்துக்காட்டு, மிகப்பெரிய ஒரு புனிதர் இன்னாசியார் அவர்கள் புனித சவேரியாரை பார்த்து, அவர் ஒரு பெரிய அரசர், பேரரசர், அந்த குடும்பத்தில் வந்தவர். அவரிடம், நீ உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் உன் ஆன்மாவை இழந்து விடில் உனக்கு என்ன பயன் என்று கேட்கின்றார். அப்ப ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இதன் அடிப்படையில் புனித சவேரியார் இறைவனையே அந்த எண்ணத்திலே கருவுற்று அந்த எண்ணத்தை வளமாக்கி சிந்தனை கொண்டு அந்த இறைவன் அடியார் அவர் சொல்லை கேட்டதனுடைய விளைவு இன்று புனித சவேரியார் என்று கோவாவிலே ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தாலும் இன்று உயிருடன் ஒரு உடல் பத்து ஆண்டுக்கு ஒரு முறை எடுத்து வைக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டு வணக்கம் செய்யப்படுகின்றார்கள். என்ன காரணம்? தன் எண்ணத்தை அந்த ஒரு வார்த்தையிலிருந்து மாற்றியதனுடைய விளைவு. தன் எண்ணத்தை அந்த ஒரு வார்த்தையிலிருந்து மாற்றிய விவேகானந்தர், தன் எண்ணத்தை மாற்றிய ஒரு வினாடியிலிருந்து அந்த இருந்து புனித அன்னை தெரேசா, தன் எண்ணத்தை சீர்தூக்கி பார்த்ததிலிருந்து ராமலிங்க அடிகளார், தன் எண்ணத்தை சீர்தூக்கி பார்த்ததிலிருந்து நம்முடைய புத்தர் அவர்கள், நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் தன் எண்ணத்தை சீர்தூக்கி பார்த்து அவர் தன் வாழ்வையே தன் எண்ணத்தின் இறைவன் திட்டத்துக்கு நிறைவேற்றுவதற்காக தன் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும், இதுதான் ஒரு மனிதனுடைய எண்ணம் எப்படியோ அப்படித்தான் அவர் வாழ்வு. அப்படி வாழ்ந்து காட்டிய பெரியவர்கள், சான்றோர்கள், வரலாற்று வீரர்கள் எப்பேற்பட்ட ஒரு எண்ணத்தை அவர்கள் சீர்தூக்கி பார்த்திருக்கின்றார் என்பதை நாம் இன்று அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதை வாழ்க்கையை மேம்படுவதற்கான வாய்ப்புகளை இந்த பிள்ளைகளுக்கும். ஆக ஒரு நல்ல எண்ணம் என்பது உருவாவது ஒரு குழந்தையிலிருந்தே. ஒரு குழந்தை செய்கின்ற செயல்களை பார்த்து அது சிந்திக்கின்ற போது நல்ல எண்ணத்தை செய்கிறதா, நல்ல செயலை திட்டமிடுகிறதா என்பதை வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். உறவிலும் சரி, அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்கை உறவுகளில் கூட அந்த எண்ணங்கள், ஒருத்தர் மீது பார்க்கின்ற பார்வை, அவர்களை பற்றி புரிந்து கொள்ளாத ஒரு நிலை, வேறு யாரோ ஒருத்தர் சொல்வதை கேட்டு இவருடைய புரிதலை புரிந்து கொள்ளாமல் இவர் உயர்தூக்கி எண்ணத்தை தவறாக புரிந்து கொண்டதினால்தான் இந்த எண்ணங்கள் சீர் செய்யப்படாமல் பல தடயங்களையும் பல விரயங்களையும் பல மன அழுத்தங்களையும் துரோகங்களையும் செய்யக்கூடியதற்கு காரணம் அவர் மனதிலே ஏற்பட்ட எண்ணங்கள். அந்த எண்ணங்களை தூண்டுவதற்காக பிறர் தெரிவித்த காரணங்கள். ஆகவே நாம் சிந்திக்க வேண்டும். இந்த சிந்தனை வருவதற்கு அந்த நல்ல எண்ணங்கள் இந்த கரு மூளையில் இருக்கின்ற தொகுப்பில் வருவதை நம் மனதுதான் கட்டுப்படுத்துகிறது. அந்த மனதை நாம் ஒருங்கிணைந்து கட்டுப்படுத்துகிற ஒரு சூழலை, ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். சேவையற்ற சேவை உள்ள ஒரு தொண்டு நிறுவனமாக தொண்டாக பணி செய்கின்ற போது நல்ல எண்ணங்கள் உருவாகும். நான் சென்ற தலைப்பில் பேசுகின்ற போது கூட ரெண்டாயிரத்தி ஆண்டில் ஃபாதர் வி எஸ் அந்தோணிசாமி சாத்திப்பட்டு என்ற பங்கிலே அவர் ஒரு எண்ணத்தை உருவாக்கினார். அவருடைய எண்ணங்கள் எல்லாம் மக்களை ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் எண்ணம். ஒரு தனி மனிதன் செய்வதை விட ஒன்றிணைந்து ஒரு குழுவாக செயல்படுகின்ற போது அந்த எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக அனைவரும் சேர்ந்து செயல்படுகின்றார்கள், அது வெற்றி பெறுகிறார்கள். அவர்களுடைய குடும்பத்திலே இருக்கின்ற அத்தனை பேரும் மாதம் இரண்டு மாதத்துக்கு நூறு ரூபாய் சேமித்து நல்ல அந்த எண்ணத்தை உள்ளவர்களெல்லாம் ஒன்று சேர்த்தார்கள். அதே போன்று ஒரு குழுக்கை பத்து குழுக்களை அந்த ஊரில் சேர்த்தார்கள். அப்ப நல்ல எண்ணங்கள் உள்ளவர்களெல்லாம் ஒன்றிணைந்ததனால் என்ன செயல் வந்தது? தலைமுறை தர்மம். அந்த ஊரில் இருக்கிறவர்களுக்கு தான் சேமித்ததிலிருந்து ஒரு பங்கு, மற்றும் வெளியிருக்கிறவர்களுக்கு ஒரு பங்கு என்று இந்த நல்ல எண்ணம் உள்ளவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்த விதனால்தான் இன்று இந்த பத்து ஆண்டுகளில் உயர்ந்த நோக்கோடு சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு எண்ணத்தை செயல்படுத்துவதற்கு தனி மனிதன் செய்யப்படுவதை விட இந்த நல்ல எண்ணங்கள் ஒருவர்களெல்லாம் ஒன்று சேர்க்கின்ற போது அந்த நல்ல எண்ணங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் திங்கிங், நேர்மறை எண்ணம் உருவாகிறது. அந்த நேர்மறை எண்ணங்கள் சேர்ந்து கண்டிப்பாக ஒரு சமுதாயத்தில் ஒரு விளைவை ஏற்படுத்துகிறது, ஒரு மாற்றத்தை ஏற்படுகிறது, நல்ல விளைச்சலை ஏற்படுத்துகிறது. அதற்காகத்தான் அந்த நல்ல எண்ணங்கள் உருவாக்கப்பட வேண்டும். அந்த நல்ல எண்ணம் உருவாக்குன்றவர்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். அப்போ அந்த சமூகம் ஒரு புத்துயிர் பெறும் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் அவர் என்பதை இந்த நேரத்திலே நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். அடுத்தது அன்பானவர்களே, ஆன்றோர்கள், சான்றோர்கள், அறிவுரைகள் நம்முடைய தமிழ் பண்பாட்டு வரலாற்றில் எடுத்துக்கொண்டால் சொல்ல முடியாத த ஏராளமான ஆவணங்கள் இருக்கின்றன. இதெல்லாம் எதற்கு அந்த ஆவணங்களை நமக்கு எல்லா புத்தகங்கள் இருக்கின்றன. ஒரு குடும்பத்தை திருவள்ளுவர் பாருங்கள், அவர் சொல்லுகின்ற அத்தனை குறள்களிலும் மனித படைப்புக்கு மனிதன் எல்லா விதமான நிலையில் உள்ளவர்களுக்கும் அவர் இரண்டே ஒன்னே முக்கா வடியிலே இந்த நல்ல எண்ணங்கள் படி வாழ வேண்டும் என்ற ஒரு கருத்துக்களை வாழ்வாக்கத்திற்கு நமக்கு வழங்கியிருக்கிறார் என்றால் இதை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பார். ஏதோ பிறந்தோம், ஏதோ வளர்ந்தோம், ஏதோ வாழ்ந்தோம் என்று இல்லை. எப்படி வாழ்ந்தோம், எதற்காக வாழ்ந்தோம், ஏன் வாழ்ந்தோம், நம்முடைய எண்ணங்கள் நம்ம இந்த உலகத்தில் என்ன ஒரு பரிமாணத்தை ஏற்படுத்தியது என்பதை தான் நாம் சிந்திக்க வேண்டும். ஆக ஒவ்வொரு மனிதரும் தன் ஆற்றல் உள்ளது ஆறு அறிவை ஏழாவது அறிவுக்கு கொண்டு சென்று நம்முடைய எண்ணத்தை சீர்தூக்கி பார்த்து அதை நல்லா சிந்தனை செய்து அந்த செயலை செயல்படுத்துவதற்காக இந்த எண்ணங்களை இன்றைய காலகட்டத்தில் நாம் பயன்படுத்த வேண்டும். உண்மையிலே எண்ணங்கள் இந்த காலகட்டத்திலே எப்படி இருக்கிறது? தீங்கு தருவையா இருக்கிறது, பிறருக்கு துரோகம் செய்வையா இருக்கிறது. ஆகவே நன்மை காரியங்களை விட தீயதான காரியங்கள் இன்று அதிகமாக இருக்கிறது. தினம் தினம் பார்க்கின்றோம் பலவிதமான தவறான செய்திகள், பலவிதமான கொடுமான சம்பவங்கள் ஏன் ஏற்படுகிறது? இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் நல்ல எண்ணம் ஒரு சமூகத்திலே ஒவ்வொரு இடத்திலும் இல்லாததுதான். நான் உதாரணமாக ஒரு பேருந்தில் வருகின்ற பொழுது ஒரு ஜெர்மன் அம்மா அவர்கள் என்னுடன் வந்தார்கள். பஸ்ஸில் ஏறின உடனே ஒருத்தர் காலை இடிச்சுக்கினான் உடனே காலை மிரிச்சிட்டாங்கன்னு தொட்டு கும்பிட்டாங்க. அப்போ அந்த அம்மா என்னை பார்த்து கேட்குது, என்ன இது பழக்கம், என்ன என்ன நல்ல எண்ணம் அம்மா, ஒரு கால் பட்டால் அதை மற்றவர்களுக்கு ஒரு மரியாதை நிமித்தம் தொட்டு கும்பிடுவார்கள், நல்ல பழக்கம் தானே என்று பாராட்டுச்சு. Very good. ஆனால் அந்த அம்மாவை இட்டுக்கொண்டு நான் ஒரு கிராமத்திற்கு குக்கிராமத்திற்கு குடிசை வீடு செல்கின்ற பொழுது அங்கே சத்தம் கேட்கிறது. அப்போ என்ன சத்தம் என்கிறது. நான் என்னத்தை சொல்றது அம்மா, அது வீட்டில் ஏதோ ஒரு ச ஒரு இது ப்ராப்ளம் என்று சொன்னேன். அப்போ நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே அங்கே வீட்டில் இருக்கிற கணவனுக்கும் மனைவிக்கும் எட்டி உதைத்து கொள்கிறார். இந்த அம்மாவுக்கு சந்தேகம், நல்ல எண்ணம் என்று சொன்னீர்கள், பேருந்திலே கால்பட்டால் நல்ல செயல். ஆனால் இங்கு ஒவ்வொரு தடையும் இந்த கால் இன்னொரு காலில் உதைக்கின்றார்களே, ஏன் தொட்டு கும்பிடவில்லை என்று அந்த எண்ணத்தை பிரதிபலிக்கிறது. அப்ப பாருங்கள், ஒரு எண்ணம் எத்தகைய செயல்களை மாற்றாக சிந்திக்கிறார்கள். அப்ப எண்ணத்தை உருவாக்க வேண்டும். பெங்களூர் பஸ்ஸில் போகின்ற போது ஒருவர் காலை போட்டு எடுத்து ஷூவை போட்டு தூக்கி வச்சுக்கின்னு தொடையில படுது. அப்போ அவருக்கு தெரியல இந்த தமிழக பண்பாட்டு முறை. ஐயா உன் கால் ரொம்ப படுதுங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது, இப்படி எங்கள் பண்பாட்டில் ஒரு கால் மேலே ஒரு கால் பட்டுட்டா அதை தொட்டு கும்பிடுவாங்க என்று சொல்லுகின்ற போது, நல்ல எண்ணத்தை எனக்கு தந்தீர்கள், இப்போதுதான் நான் இந்த பழக்கத்தையே தெரிந்து கொள்கிறேன் என்று அவர் அன்றே இனிமேல் இந்த பட்ட செயல்களிலிருந்து என் எண்ணத்தையே உருவாக்கி புரிந்து கொள்கிறேன் என்று கூறினார். இதுதான் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கும் இந்த எண்ணத்தை உருவாக்க வேண்டும். நல்ல செயல்களுக்கான ஒரு அடிப்படை ஆதாரங்களை நாம் தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆத்திச்சூடியில் ஔவையார் கூறுகிறார், நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யுமா மழை. அப்ப ஒருவர் நல்லார் ஒருவர் பொருட்டு, அப்ப நல்ல எண்ணங்களை சான்று சிந்தித்து செயல்படுத்துகிற ஒருவரால் அந்த சமூகத்திலே அந்த இடத்திலே மழை பெய்யும் என்று ஔவையார் கூறுகிறார். ஆக அந்த ஒருவராக நாம் ஏன் இருக்கக்கூடாது என்று ஒவ்வொருவரும் சிந்தித்தால் நம் எண்ணங்களை சிந்தித்து அதை நல்லதொரு வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும், அதை மற்றவர்களுக்கும் தெரிவிக்க முடியும். இந்த நேரத்திலே விவிலியத்திலே நினிவே பட்டணத்தினுடைய மக்கள் தங்களுடைய எண்ணங்களால் செயல்களால் கடவுளுக்கு விரோதமாக நிறைய பாவம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு அட்டூழியத்தை பார்க்கின்றார் இறைவன். இந்த மக்களை, இந்த நகரத்தை நான் அழிக்கப் போகிறேன் என்று கூறுகின்றார். அப்போது இறைவாக்கினர் ஓடிச் சென்று, ஆண்டவரே, நீர் இரக்கம் உள்ளவர், இந்த நகரத்திலே நூறு பேர் நல்லவர்கள் இருந்தால் இந்த நகரத்தை அழிப்பீர்களோ என்றார். அவர் சொல்கின்றார், நூறு பேர் இருந்தால் நான் அழிக்க மாட்டேன் என்கிறார். ஆனால் நூறு பேர் கூட இல்லை, நூறு பேர் இல்லை, ஐம்பது பேர் இருப்பார்களானால் அழிக்காதீர்கள், இருபத்தைந்து பேர் இருந்தால் அழிப்பீர்களா? இறுதியாக மீண்டும் நான் அஞ்சாமல் உங்களிடம் கடவுளை கேட்கின்றேன், ஐந்து பேர் நல்லவர்கள் இருந்தால் இந்த நகரத்தை அழிக்காதீர்கள் என்று அந்த இறைவாக்கினர் இறைவனிடம் வேண்டுவதாக நாம் அறிகின்றோம். ஆகவே ஒரு சமூகத்தில், ஒரு கிராமத்தில், அதுதான் விவேகானந்தரும் மற்ற பெரிய மாமேதைகளும் நான்கு பேர், நான்கு திசைக்கு நான்கு பேர், அந்த நல்லவர்களாக உருவானால் நாலு நாற்பது நாற்பது நாற்பதாயிரம் என்று உருவாகும். ஆகவே அந்த எண்ணத்தை இன்றைய காலகட்டத்தில், இன்றைய விஞ்ஞான காலகட்டத்தில் தன்னுடைய சுயநலத்தையும் தன்னுடைய வளர்ச்சியும் தீய நோக்கோடு விரைவிலே பெரிய ஒரு செல்வந்தனாக வேண்டும் என்ற ஒரு முயற்சியில நம் எண்ணங்கள் குறுக்கீடு செல்கிறது. அதனால்தான் கொள்ளையடித்தல், அது திருடுதல் போன்றவைகள் எல்லாம். ஆகவே இவைகளெல்லாம் தவிர்ப்பதற்கு குழந்தையிலிருந்தே நல்ல எண்ணத்தை, நல்ல பழக்கத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை தான் இந்த பெற்றோர்களுக்கும் இந்த சமூகத்திற்கும், இதை பள்ளியிலும் சரி ஆசிரியர்களும் இந்த நல்லத்தை உருவாக்கின்ற ஒரு செயல்பாடுகளை, ஒரு சின்ன செயல்தான், சின்ன செயலில் நம்பிக்கை உராயிருந்தால் மிகப்பெரிய செயலையும் வலிமையாக செய்ய முடியும், ஒரு ஆற்றலை பெறும். ஆகவே சின்ன விஷயம்தான் மிகப்பெரிய விஷயத்துக்கு அச்சாணி. எவ்வளோ பெரிய வண்டியாக இருந்தாலும் அச்சாணி இருந்தால் தான் வண்டி ஓடும். அது போன்ற அந்த சின்ன நம்பிக்கைக்குரிய நல்ல எண்ணங்களை இந்த குழந்தையிலிருந்தே அந்த பள்ளி சூழலிலும் பெற்றோர்கள் வீட்டு சூழலிலும் நீங்கள் அந்த எண்ணத்தை வளர்க்காத அந்த சமூகமே மாறிக்கொண்டிருக்கிற சூழ்நிலை உருவாகிறது. ஆகவே இந்த நேரத்திலே சிந்திப்போம். இனி வரும் காலங்களிலாவது நல்ல எண்ணத்தை உருவாக்க வேண்டிய செயல்களை நாம் சொல்லுகின்றோம். எண்ணத்தில் நீங்கள் கவனமாக இருங்கள் ஒருவரும். அப்படி கவனமாக இருந்தால் உன்னுடைய சொல்கள் உயர்ந்ததாக மாறும். உன்னுடைய சொற்கள் கவனமாக இருந்தால் உன்னுடைய சிந்தனைகள், நீ சொல்லுகின்ற சொல்லுக்கு ஏற்ற சிந்தனைகளை, செயல்களை மாற்றுவதற்கு அது வளமாகும். ஆகவே நல்ல சிந்தனைகள் நல்ல செயல்களை உருவாக்கும். நல்ல செயல்கள் கவனமாயிருந்தால் நல்ல பழக்கத்தை உருவாக்கும். அப்ப நல்ல பழக்கம் எப்படி வருகிறது? நல்ல எண்ணத்தால் வருகிறது. அந்த நல்ல பழக்கங்கள் என்பது நம் ஊரிலும் சரி, குடும்பத்திலும் சரி, தனி மனித வாழ்க்கையிலும் சரி, நல்ல பழக்கம் தீய பழக்கத்தை அறிந்து பகுத்தறிந்து இந்த சிந்தனை என்ற மூளையால், மூளையில் தோடுகின்ற எண்ணத்தை இந்த மனது என்ற ஒரு மனச்சாட்சி நம்மை நல்ல பழக்க வழக்கங்கள் பழக்க செய்யும். அந்த நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்குமானால் நல்ல ஒழுக்கத்தை ஏற்படுத்தும். இன்று பல பள்ளிகளை ஒழுக்கமும் ஒரு கட்டுப்பாடத்தை ஏன் ஏற்படுத்துகின்றார்கள்? ஒரு தனி மனிதனுடைய ஒழுக்க கட்டுப்பாடு, ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒழுக்க கட்டுப்பாடு, நம்முடைய தாய் மண்ணிலே, நம்மளுடைய பாரதத்திலே, தமிழகத்தில் இருக்கின்ற அந்த மரபுகள், எந்த ஒழுக்கங்கள் இருக்கிறது? கணவன் மனைவி ஒழுக்கம், பெற்றோர் ஒழுக்கம், மாணவர் ஒழுக்கம், ஆசிரியர் ஒழுக்கம் என்ற விதிமுறைகளை ஏற்படுத்தி கொள்வதனால் நல்ல ஒரு வாழ்வை அமைக்கப்படுகிறது. ஆகவே இந்த ஒழுக்கத்திற்கு அடிப்படை அடுத்தது நல்ல வாழ்வு. அப்ப நல்ல வாழ்வு வாழ வேண்டும் என்றால் அடிப்படை எண்ணத்திலிருந்து உருவாகி இந்த வாழ்வை நான்கு பேருக்கு நன்மை பயக்கின்ற, அவர்களை சிந்திக்க வைக்கின்ற ஒரு நிலையை உருவாக்கும். அதனால்தான் பாசிட்டிவ் உள்ள நேர்மறை உள்ள எண்ணங்களை உருவாக்கி அப்பேற்பட்டவர்களோடு நீங்கள் உருவாகின்ற போது நம்மளுடைய எண்ணங்கள் நமக்கும் அதுக்கு வந்து பாசிட்டிவ் எண்ணங்களாக மாறும் என்பதை கூறுகிறார்கள்.
தீய சக்திகளை எதிர்கொள்வதற்கு அதில் புரிதல் இல்லாத போதுதான் அந்த எண்ணங்கள் மாறுபடுகின்றன. அப்போ ஒரு எண்ணம் ஒருத்தர் சிந்திக்கிறார், இந்த நல்ல எண்ணத்தை அவர் கருவாக்கி வளர்க்கின்றார் என்றால் அதில் புரிதல் இருக்க வேண்டும். இந்த புரிதல் இன்றுதான், இன்று சமூகத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, பிள்ளைகளிடம் சரி, மாணவரிடம் சரி, ஆசிரியரிடம் சரி, அனைத்து சமூகத்தினரிடம் இந்த புரிதல் இல்லாததால் அந்த எண்ணங்கள் மாற்றப்படுகிறது, மாறி போய்விடுகிறது. ஏதோ யாரோ ஒருத்தர் சொல்லுகின்ற ஒரு செயலை அவர்கள் உள்வாங்கிக் கொண்டு இப்படி அவர் நினைத்தாரே, இப்படி சொன்னாரே, ஆதாரம் இல்லாமல் ஏதோ ஒருத்தர் சொன்னதனால் அவர் இப்படியும் சொல்லியிருப்பார், அவரிடம் வேறு ஒன்று சொல்லியிருப்பார், ஆனால் அதையெல்லாம் உள்வாங்க மாட்டார்கள். இப்படி சொன்னார்கள், இது இப்படிதான் நடந்திருக்கும், இப்படி நடந்து விடுமே என்ற ஒரு எண்ணத்தை அவர்கள் தீயதாக உருவாக்கி கொள்வதால் தான் காலங்கள் வெறியாகிறது, அன்புகள் குறைகிறது, விரோதங்கள் வருகின்றது, அந்த மனசாட்சியை மீறுகிறது. ஆகவே இதற்கு அடிப்படை காரணம் இந்த எண்ணங்கள் என்பதை நாம் இந்த நேரத்திலே பார்க்கின்றோம். மேலும் நாம் நல்ல எண்ணத்தில் இறைவனை புரிந்து கொண்டால், பாருங்க, ஒரு எட்டு கொட்டேஷன் கொடுக்குறாங்க. நல்ல எண்ணத்தில் நாம் இறைவனை புரிந்து கொள்ள வேண்டுமாம், அப்போதுதான் நாம் ஞானியாக முடியும். நல்ல எண்ணத்தில் நாம் இயற்கையை புரிந்து கொண்டால் நாம் சிறந்த ரசிகராக முடியும். நல்ல எண்ணத்தில் இந்த பிரபஞ்சத்தை புரிந்து கொண்டால் விஞ்ஞானியாக முடியும். இந்த பிரபஞ்சத்தை அவர்கள் உணர்ந்ததினால்தான் இன்னைக்கு அறிவியல் மேதைகள் எல்லாம் உருவானதில் காரணம் என்னவென்ன, அவருடைய எண்ணம் தூயதாக இருந்தது, ஆற்றல் உள்ளதாக இருந்தது, சிந்தனை வலுப்படுத்தியதாக இருந்தது என்பதை பார்க்கின்றோம். நல்ல எண்ணங்கள் உதவி செய்த புரிந்து கொண்டால், மற்றவர்களுக்கு உதவி செய்ய புரிந்து கொண்டால் அவன் உத்தமாக மாறுகிறான். ஆகவே உத்தமன் என்ற ஒரு நிலையை ஆறுவதற்கு நல்ல எண்ணங்கள் என்ன செய்ய வேண்டும்? பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். உன் வாழ்நாளில் எந்த எத்தனை வகையான உதவிகள் உன் நல்ல எண்ணத்தால், உன்னுடைய செயலால் நீ செய்த உதவிகள் தான் உனக்கு இந்த நேரத்திலே உத்தமனாக மாற்றும். நல்ல எதிரிகளை, உன் எண்ணம் நல்ல எதிரியை புரிந்து கொண்டால் நீ வல்லவன். ஆகவே உன் எதிரியை புரிந்து கொள்வதற்கு வேண்டும், உன் எண்ணத்தில் சிந்திக்க வேண்டும். ஏன் அவன் எனக்கு எதிராக மாறுகின்றான்? அப்ப அந்த எதிரினுடைய செயல்கள் என்ன என்பதை நம்ம எண்ணங்கள் அதை வெளிப்படுத்தும். தன் ஆற்றலை புரிந்து கொள்ள வேண்டும் நம் எண்ணத்தால், அப்போதுதான் பலவானாக முடியும். அப்ப எண்ண எண்ணம் என்பது தனியாக இருக்கிறது, அதை சிந்திக்க முடியவில்லை. ஆகவே என்னுடைய ஆற்றல் என்ன, என்னால் முடியும், என்னால் மட்டும் முடியும், என்னால் முடியாது, வேறு யாரால முடியாது என்ற ஒரு எண்ணத்தை அங்கே நிர்ணயிக்கின்ற போது, செய்கின்ற போதுதான் நம்மளுடைய ஆற்றல், நம்மளிடம் இருக்கின்ற திறமை வெளிப்படுத்தும். ஆகவே எண்ணம் தான் அதை வழி வழிகாட்டுகிறது.
நம்ம எண்ணங்கள் தீமையை வெல்லுபவனை புரிந்து கொண்டால் நாம் திறமசாலியாக மாறுகிறோம். நம் எண்ணங்கள் வழிநடத்ததை புரிந்து கொண்டால் நாம் எப்படி அந்த தொண்டர்களை வழிநடத்துவது என்று நம் எண்ணங்கள் புரிந்து கொண்டால் தான் தலைவனாக முடியும். ஆகவே ஒரு குழுவுல தலைவனாக இருக்கின்றார், ஒரு வகுப்பறையில் தலைவனாக இருக்கின்றார். அப்ப என்ன செய்ய வேண்டும்? அந்த வழி நடத்துகின்ற அந்த லீடர்ஷிப், அதை ஒவ்வொருத்தருக்கும் எப்படி அதை பகிர்ந்து அந்த வேலையை கொடுப்பது என்ற ஒரு விவரத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் தலைவனாக முடியும். உதாரணமாக ஒரு அழகாக ஜோடிக்கிற விஷயத்தை தெரிஞ்சு கொண்டவனை வந்து அந்த இதுக்கு தலைவன். ஒரு பாட்டிலே இசையிலே இருக்கிறவர் அவருக்கு ஒரு லீடர் பொறுப்பு. இப்படி பகுத்தறிந்து பிரிந்து கொடுத்தால்தான் அந்த தலைவன்ற பொறுப்பை அங்கே ஏற்க முடியும். அதுதான் இந்த எண்ணம் அந்த தலைவனுக்கு உருவாக்கும். அடுத்தது நல்ல வாழ்வை புரிந்து கொண்டால், இதில் முக்கியமான விஷயம், நம்ம எண்ணங்கள் ஒரு குடும்பமாக உருவாகிறது. வெவ்வேறு இடத்தில் இருக்கின்ற அந்த கணவன் மனைவி ஒன்று சேர்கின்றார்கள். ஆகவே அவர்கள் எண்ணங்கள் சீர்தூக்கி ஒரே எண்ணமாக நல்லதொரு குடும்பமாக வருவதற்கு அந்த எண்ணங்களை அவர்கள் ஒன்று இணைத்து கொண்டால் அதுதான் குடும்பமாகின்றன. வாழ கற்றுக்கொண்டால், நம் எண்ணங்களில் வாழ கற்றுக்கொண்டால் அது அனுபவங்களாகின்றது. வாழ்விலே இறுதியில் புரிந்து கொண்டால், நம் எண்ணங்களை வாழ்வின் இறுதியில் புரிந்து கொண்டால் அது முனிவன். நம்முடைய எண்ணங்களை அன்பான ஆள கற்றுக்கொண்டால் நம் நாயகனாகவும், நம்முடைய எண்ணங்கள் நன்றி புரிந்தவனாக இருந்தால் நாணய மனமாகவும், நம் எண்ணங்கள் இறைவனுக்கு முன்பாக உண்மையாக இருந்தால், நம் எண்ணங்கள் இறைவனுக்கு முன்பே உண்மையாக இருந்தால் நேர்மையாளனாகவும், நம் எண்ணங்கள் கொடுத்த வாழ்க்கை தவறாதவர் இருந்தால் சத்தியமானவனும், நம் எண்ணங்கள் தர்ம நெறி மாறாதவர் இருந்தால் நீதிமானாகவும் இருக்க முடியும். ஆகவே முடியாதது என்று ஒன்றும் இல்லை, என்னால் முடியும். ஆகவே ஒவ்வொருவரும் ஒன்னை சார்ந்தவர்களும் மற்றவர் சார்ந்தவர்கள் நமக்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கின்ற இந்த மூளையிலிருந்து வருகின்ற அத்தனை செயல்களையும் மனம் என்கின்ற ஒரு நிலை, அதை எண்ணங்களை சீர்தூக்கி, எண்ணங்கள் நல்ல எண்ணம் நல்ல சிந்தனை நல்ல சொல்லை தரும், நல்ல சிந்தனை நல்ல சொல் நல்ல செயலை தரும், நல்ல செயல் நல்ல ஒழுக்கத்தை தரும், நல்ல ஒழுக்கம் நல்ல வாழ்வை தரும், நல்ல வாழ்வு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மா மேதையாக மா மனிதர்களாக நாம் இந்த எண்ணங்களின் பிறப்பிடமாக அந்த நீரூற்றிலிருந்து வருகிறது. எப்படி வழிந்தோடி எல்லாருக்கும் பயன்தருந்து கடலில் சேர்கிறதோ, ஆகவே தொடங்குகின்ற எண்ணமாகிய எண்ணம் சிறு வயதிலிருந்து இறுதி வரை அந்த எண்ணங்களை வளர்த்து கொண்டே இருப்போம். பாசிட்டிவ் நேர்மறை எண்ணங்களாக வாழ்ந்து கொண்டிருப்போம். நமக்கு நம்முடைய மனதும் சரி உடலும் சரி ஆரோக்கியமாக இருக்கும். எல்லா தீமைகளிலிருந்தும் விடுதலை கெடும். எல்லா நிலையிலிருந்து பாதுகாத்து நம்மை வழிநடத்தும். அதற்கு எண்ணங்கள் தான் காரணம். உயர்ந்த எண்ணங்கள் நம்மை உயர்த்தும் என்று கூறி நன்றி செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.